நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, S B I வங்கியிலிருந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு காலி இடத்துக்கான ஜூனியர் அசோசியேட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. பேங்கிங் வேலைவாய்ப்பு வந்து காத்துட்ருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு வேக்கன்சியில் அருமையான ஒரு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புன ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து Anywhere in India ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசோசியேட் போஸ்ட்டில் வந்து கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் சேல்ஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சியில் வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட் வைஸாக வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தகுதின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து தொடங்கி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நான்குக்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா வந்து பெர் மந்த் வந்து பேசிக் சம்பளமாக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேஸ் ஒன் பேஸ் டூ அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. பேஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் நடக்கும். பேஸ் டூ பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் நடக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமினேஷன்லையும் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் இந்த மூணு லாங்குவேஜ்லையும் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் மாவட்டத்தில் வந்து இந்த வேலை எக்ஸாமினேஷன் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாதுங்க, கட்டணம் இல்லை. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஒரு ஆளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கான கட்டணம். பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் வந்து பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்லேருந்து தொடங்கி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். One time two time check பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் தகுதின்னு.